தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமேன். தெய்வமே, அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக, புதிய வாரத்துக்காக, பொது காலத்தின் பதினாறாம் வாரத்தில் மார்த்தாள் மரியாவுடைய இல்லத்துக்கு சென்றவரை எங்கள் ஒவ்வொருவருடைய இல்லங்களையும் நீர் தரிசிக்க உம்மை நாங்கள் மன்றாடி கேட்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருடைய இல்லங்களுக்கும் நீர் வருகை தரும்படியாக உம்மை மன்றாடுகிறோம். உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை நமக்கு இன்றைய நாளிலே தந்தருளும். ஆண்டவரே, நாங்கள் உம்மை தேடி வர, உம்முடைய அன்புக்குள்ளே நாங்கள் நனையவும், உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் நாடி வரவும் நீர் எமக்கு இன்றைய நாளில் அருள் தந்திருக்கிறீர். மார்த்தா மரியாவுடைய லாசருடைய நட்புக்கு முன்னுரிமை கொடுத்தீர். தெய்வமே, அவருடைய இல்லத்தை நீர் தரிசிக்க சென்ற பொழுது மார்த்தாவினுடைய மனநிலையும் மரியாவினுடைய மனநிலையும் நாங்கள் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம். ஆண்டவரே, மரியா தேவையான அவசியமானதை தேர்வு செய்து கொள்ளுகிறார். மார்த்தா அவசியமற்றதை தேர்வு செய்து கொள்ளுகிறார். தெய்வமே, எங்கள் வாழ்விலே நாங்கள் எதை செய்ய வேண்டும், எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், எதற்கு நாங்கள் அவசியமான பார்வையை காட்ட வேண்டும் என்பதை இன்றைய நாளிலே எமக்கு படிப்பிக்கிறீர். தெய்வமே, நாங்களும் மரியாவின் வழியிலே அவசியமானவை தேவையானவற்றுக்கு முன்னுரிமை கொடுக்க எமக்கு அருள் தாரும். அதாவது உம்முடைய வார்த்தைக்கு இன்றைய நாளிலே நாங்கள் செவிமடுக்கவும், இந்த வாரம் பூராக உம்முடைய குரலுக்கு நாங்கள் செவி கொடுக்க ஆர்வத்தோடு செயற்பட நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். நம்மை சூழ நடக்கிற பல்வேறு காரியங்களுக்கு நாங்கள் அதீத முக்கியத்துவம் கொடுத்து பதட்டப்பட்டு சஞ்சலம் அடைந்து பிறரோடு நாங்கள் உறவுகளை முறித்து கொள்ளாமல் அமைதியாக ஆழமாக உம்மோடிருக்க நமக்கு அருள் தாரும் ஆண்டவரே. ஆமேன்.